ஐ வெல்கம் இ டு லேன் இங்கிலீஷ் நம்ம தமிழில் ரொம்ப கேஷுவலாக பேசுகிற சில வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் நான் சொல்ல நினச்சது அது இல்லை இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது கீழே மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன் அந்த மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிக்கிறப்ப எல்லா ஆப்ஷன்ஸையும் நீங்கள் ரீட் பண்ணி அதனுடைய அர்த்தம் நல்லா தெரிஞ்சுக்கணும் மாதிரி அந்த சென்டென்ஸ் எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் ஸோ so, first sentence, ஆன்சர் நான் கொடுத்துட்றேன் Green கலரில் மார்க் பண்ணியிருக்கில்ல அதான் ஆன்சர் தட்ஸ் நாட் வாட் ஐ meant டு say நான் சொல்ல நினச்சது அது இல்லை இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்கள் அவன் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் இருக்கு அதுக்கு முன்னாடி ஐ welcome you to this சேனல் சென்டாக்ஸ் உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் develop பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு வரேன் ப்ராக்டிஸ் இருங்க கண்டிப்பாக டெவலப் நவு லுக் அட் திஸ் தமிழ் அவன் சொன்னால் கூட யாரும் வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க ஆன்சர் ஃபியூ சென்ட்ஸில் டிஸ்ப்ளே ஆகும் ஈவன் இஃப் ஹி சேஸ் இட் நோ ஒன் வில் பிலீவ் ஹிம் மிடில் இருக்கிற ஆன்சர் தான் கரெக்ட் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள் பிலீவ் ஹிம் ஆர் நாட் ஹீ இஸ் டெல்லிங் அதே மாதிரி லாஸ்ட் சென்டென்ஸ் ஸோ இந்த தமிழ் சென்டென்ஸுக்கு மேட்ச் ஆகாது நான் அதை தான் இவ்வளோ நேரம் காத்திருந்தேன் இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு மூணு ஆப்ஷன்ஸே ரீட் பண்ணி பாருங்கள் ரொம்ப நேரமாக ரொம்ப நாட்களாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டுருக்கிறோம் அப்படின்னா அதை ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் சென்ஸில் சொல்லணும் ஹாவ் பீன் ப்ளஸ் ஐஎன்ஜி ஐ ஹாவ் பீன் வெயிட்டிங் ஹிசி எட்டு வந்துச்சுன்னா ஹேஸ் பீன் வரும் அதர் ஆப்ஷன்ஸ் கரெக்டாக ஃபுல் சென்டென்ஸுடைய மீனிங் கொடுக்காது அட் திஸ் சென்டென்ஸ் அவன் சொல்ல வர்றது எனக்கு இன்னும் புரியலை டெல் நாட் டு அண்டர்ஸ்டாண்ட் ஹிம் அப்படின்னா அவனை புரிஞ்சிக்காதீங்க அப்படின்னு அர்த்தம் அதே மாதிரி லாஸ்ட் சென்டென்ஸ் ஐ கெனாட் டெல் டு அண்டர்ஸ்டாண்ட் ஸோ இதுவும் மீனிங்லெஸ்ஸாக இருக்குது ஸோ மிடில் இருக்கிற வாக்கியம் தான் கரெக்ட் ஐ ஸ்டில் டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஹி இஸ் ட்ரைங் டு டெல் அவர் எப்போ வருவார்னு நான் சொல்ல முடியாது த்ரீ ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் ஐ கான் டெல் வென் ஹீ கம் ஐ கான் டெல் வென் ஐ வில் கம்னால் நான் வர்றத சொல்ல முடியாதுன்னு அர்த்தம் ப்ரொனவுன்ஸ் சேஞ்ச் ஆயிருக்கு தேர்ட் சென்டென்ஸில் வேர்ப் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் தெரியும் இந்த வாக்கியத்தை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது ஐ ஆல்ரெடி நோ எவ்ரித்திங் பிஃபோர் ஐ டெல் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் ஐ நோ அபவுட் யூ ஸோ த ஆன்சர் இஸ் தேர்ட் சென்டென்ஸ் ஐ ஆல்ரெடி நோ எவ்ரி திங் பிஃபோர் யூ டெல் நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் தெரியும் தமிழில் பேசுகிறப்ப இந்த மாதிரி சென்டென்ஸ் பேசியிருப்போம் அவங்க பேசுகிற விதம் எனக்கு பிடிக்கலை இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க ஐ டோன்ட் லைக் த வே தே டாக் மிடில் இருக்கிற சென்டென்ஸ் தான் கரெக்ட் ஐ டோன்ட் லைக் தம் டாக்கிங் அவங்க பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கலை அப்படின்றதுக்கு ஃபஸ்ட் சென்டென்ஸ் மாதிரி ஐ டோன்ட் லைக் தம் அவங்கள எனக்கு பிடிக்கல அப்படின்றது லாஸ்ட் சென்டென்ஸ் இந்த மாதிரி மற்ற சென்டென்சஸுடைய அர்த்தத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்போ தான் அந்த சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கா அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கா அது எந்த டென்ஸில் இருக்குது அப்படிங்கிறதும் தெரிய வரும் லுக் அட் திஸ் தமிழ் சென்டென்ஸ் என்னால் முடிந்தவரை நான் உதவி செய்வேன் ஐ வில் ஹெல்ப் மச் ஐ கேன் இந்த ஆஸ் மச் இந்த மாதிரி ஒரு கன்ஜங்ஷன் நம்ம இந்த சென்டென்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் ஐ வில் ஹெல்ப் மச் ஐ கேன் நான் இதை எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மறக்க முடியாது ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் இஸ் தி கரெக்ட் ஆன்சர் செகண்ட் சென்டென்ஸோடைய மீனிங் பாருங்கள் ஐ கெனாட் ஃபர்கெட் திஸ் என்னால் மறக்க முடியாது ஐ கேன் ஃபர்கெட் திஸ் எனி ஹவ் எனி ஹவ் அப்படின்னா எது எப்படியோ ஐ கேன் ஃபர்கெட் திஸ் என்னால் மறக்க முடியும் நீ அவனிடம் அப்படி பேசியிருக்கக்கூடாது இந்த எக்ஸசைஸோட லாஸ்ட் சென்டென்ஸ் வந்தாச்சு வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கப்படிங்க நீ வந்துட்டு அப்படி பேசியிருக்கக்கூடாது யூ ஷுட் நாட் ஹாவ் ஸ்போக்கன் டு ஹிம் லைக் தட் த சுடன் ஹாவ்ஸ் த சுடன்ட் ஹாவ் அப்படிங்கிற இந்த வேர்ட்ஸ் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம் இருந்திருக்கக்கூடாது அப்படி செஞ்சிருக்கக்கூடாது அங்கே போயிருக்கக்கூடாது இந்த மாதிரி சொல்கிறப்ப சுடன் ஹாவ் யூஸ் பண்ணும் யூ டிட் நாட் ஸ்பீக் அப்படின்னா நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு அர்த்தம் யூ ஷுட் நாட் ஸ்பீக் அப்படின்னா நீங்கள் பேசக்கூடாதுன்னு அர்த்தம் ஸோ யூ இன் ஹாவ் ஸ்போக்கன் டு ஹிம் லைக் தட் தட் இஸ் தி கரெக்ட் ஆன்சர் ஃபார் திஸ் தமிழ் சென்டென்ட்ஸ் நீ அவனிடம் அப்படி பேசியிருக்கக்கூடாது ஸோ நிறைய ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் இருக்கிற வீடியோஸ் இந்த சேனலில் இருக்குது அதையும் பாருங்கள் அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான டாப்பிக்கோடு பார்க்கலாம் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் யுவர் வேல்யூபிள் கமெண்ட்ஸ்